வணக்கம். மஷ்ரூமில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் தெரிஞ்சது மூணு வெரைட்டி. மொட்டுக்காளான், சிப்பி காளான், பால் காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மக்கள்கிட்ட ஒரு பெரிய மித்து இருக்குது. மொட்டு காளான் தான் சாப்பிட்ணும், பால் காளான் சிப்பி காளான் பற்றின அவேர்னஸ் இல்லவே இல்லை மேக்ஸிமம். ஸோ அதை வந்து தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப்போது மொட்டு காளானை விட சிப்பி காளானில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றத எப்படி புரிய வைக்கிறது? இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதை பற்றி என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பீட்டா குளுக்கன்ஸ்ன்ற ஒரு கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் அளவை கம்மி பண்ணி கொடுக்குறது தான் இதோட வேலையே. இது வந்து நம்ம சிப்பி காளானில் அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்ம கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாமே இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உடம்புல சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி வச்சுக்கும். இன்னொன்று, அந்த இன்சுலின் சுரக்கிறதுக்கான வழியை அது பண்ணும். இந்த காலத்தில் டயாபட்டிஸ்ன்றது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் உணவுலேயே நம்ம கொண்டு போய் சரியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற உணவுலேருந்து நம்ம அதை எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம செல்களை வந்து சேதப்படுத்துறதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி. அது வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம செல்களை வந்து சேதப்படுத்தாமல் பாதுகாத்துக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புரதம் வந்து மெயின் புரோட்டீன். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் புரோட்டீன் கண்டிப்பாக தேவை, அது இருக்குது. அப்புறம் விட்டமின் டி, விட்டமின் சி, துத்தநாகம், இரும்பு, தாமிரம், பாஸ்பரஸு, இது எல்லாமே இருக்குது. நியாசின்ற ஒரு மெயின் கண்டென்ட் இருக்குது, அதை நான் அடுத்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இரத்த சோகை இருக்கும் நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க. அந்த இரத்த சோகையை கட்டுப்படுத்துறதுக்கு, குணப்படுத்துறதுக்கு ஃபோலிக் அமிலம் பயன்படுத்தப்படுது. இந்த ஃபோலிக் அமிலம் வந்து நம்ம சிப்பி காளானில் அதிகமாகவே காணப்படுது. நியாசின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சிப்பி காளானில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி, அது வந்து நீங்கள் சாப்பிட்ற மற்ற காய்கறிகளை விட சிப்பி காளானில் பத்து மடங்கு அதிகமாக இருக்குது. அடுத்து சோடியம், பொட்டாசியம் இதில் கம்மியாக இருக்குது. அந்த கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அந்த பிளட் ப்ரெஷரை வந்து நமக்கு குறைக்கிது. ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, கீழ்வாதம் அப்படிங்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்தாக சிப்பி காளான் பயன்படுது. அப்புறம் புற்றுநோய் குணப்படுத்துறதுக்கு ஒரு பாதுகாப்பு மருந்தாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதை விட்டால் நம்ம எலும்பை நல்லா வலுப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த உணவு. உணவே மருந்து அப்படின்றது தான் கான்செப்ட்டு. நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மருந்து தேடி போகவே தேவையில்லை அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த மார்பக புற்றுநோயெல்லாம் வருது இல்லை, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. அப்புறம் கொழுப்பு கட்டி, நீர்க்கட்டி, தசை கட்டி, இந்த மாதிரி கட்டிங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கரைக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்தாக காளான் பயன்படுது. இதை உட்கொண்டுட்டு இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் வராது அப்படின்றத சொல்கிறேன். அப்புறம் மலச்சிக்கல் இருக்கவங்க மலச்சிக்கல் இருக்கவங்க இதை சாப்பிட்டு வரும்போது நம்ம உடம்புல உள்ள கழிவெல்லாம் வெளியேறதை நம்மளே பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளவோ விஷயம் இருக்குது. இதை நம்ம எடுத்து சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். நீங்களும் வீடியோ பார்க்க மாட்டீங்க, உங்களையே போர் அடிச்சிடும். ஸோ எதுக்காக இதை பற்றி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல பொருள் எதுக்காக மக்கள்கிட்ட போய் சேரலை அப்படின்னு பார்க்கும்போது இதை பற்றின அவேர்னஸ் இல்லை அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. சிப்பி காளான் பற்றி ஓரளவு இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ அதை பற்றி இதுக்கு மேலே எதுவும் சொல்லணும், இது கேள்வினா கூட கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு இதில் உள்ள என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பெருசாக யாரும் சொன்ன மாதிரி தெரியல. ஸோ அதனால தான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். இதை பற்றி இவ்வளோ எடுத்து சொல்லணும்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே சேஞ்சஸ்லாம் தெரியும். So thank you.